Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கன்னி பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆவார். கன்னிராசிக்குள் உத்திரம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் பாருங்க, இலகிய மனது உடையவர்கள். அதே போல மற்றவர்கள் கஷ்டப்படுவதை கண்டு மனம் உருகக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். திட்டமிடுதலில் வல்லவர்கள், மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதில் வல்லவர்கள். அதாவது இவர்களுடைய ஆலோசனை மற்றவர்களுக்கு பாருங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல அயல்நாடு யோகம் அதிகமாக இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. பயணம் செய்வதில் விருப்பம் உடையவர்களாக இருப்பார்கள். அடிக்கடி பாருங்க வாழ்க்கையில மாற்றங்களை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் கன்னிராசிக்காரர்கள். நாளுக்கு நாள் வளர்ச்சி உடையவர்கள் பாருங்க இந்த ராசிக்காரர்கள். அதே போல தகவல் தொழில்நுட்பம், கம்ப்யூட்டரு, கணக்கு, ஆடிட்டிங் இது சார்ந்த துறையில பாருங்க அதிகம் இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதாவது தனது புத்தி கூர்மையால் உயர்ந்த இலக்கை எட்டக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். பொதுவாக கோவப்பட மாட்டார்கள் கன்னிராசிக்காரர்கள். அதாவது எந்த ஒரு காரியத்தையும் தன்னுடைய விவேகத்தால் வெல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச்சாரம் வலுப்பெறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் பாருங்க லாபஸ்தானத்துல குரு பகவான் உச்ச நிலையில் அமர இருக்கிறார். அப்ப அந்த குரு வீட்டில் சனி பாருங்க சஞ்சாரம் செய்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யோகாதிபதி. அதே போல சனி வீட்டில் ராகு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுவதும் ஆறாம் இடத்துல ராகு இருப்பார். அதே போல கேது பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. மீண்டும் உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு ராகு வருவதற்கு கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் ஆகும். அப்ப ராகு ஆறாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய வல்லமை. அதாவது உங்களுடைய முயற்சிகள் வெற்றியில முடியும். நீங்க தொட்ட காரியங்கள் பாருங்க பலிதமாகும். அதே போல சனி பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். கண்டக சனி காலம். இந்த சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு கண் திருஷ்டி ஏற்படும். பாருங்க, சனி ராசியை பார்க்கறதுனால நீங்க எந்த ஒரு காரியம் ஆரம்பிச்சாலும் அதை வெளியில சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா கண் திருஷ்டி அதிகமாக இருக்கிறது தற்போது சனி ராசியை பார்க்கறதுனால. உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லலாம், அது ஒன்றும் தவறில்லை. மற்றபடி பாருங்க, ராசியை சனி பார்க்கறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் கன்னிராசிக்காரர்கள். ஏன்னா குரு வேற பத்தாம் இடத்துல இருக்கிறார். அதே போல ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும் போது கொஞ்சம் விழிப்பாக போகணும். கன்னிராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் கன்னிராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். மற்றபடி பாருங்க, சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள் வராது. அதாவது தன்னுடைய சொந்த உழைப்பினால், இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய முயற்சினால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாங்க சனி ராசியை பார்க்கறது. அதே போல் வெளியூர் வெளிநாடு போய் பாருங்கள், மிகப்பெரிய ஒரு இலக்கை, மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெறக்கூடிய காலமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விளங்கும். ஏன் அப்படின்னா அயல்நாட்டை சொல்லக்கூடிய ராகு வந்து சனி வீட்டில் இருந்து அந்த சனி உங்கள் ராசியை பார்க்கறதுனால. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் ஒரு சில சிரமங்கள் இருக்கும். ஏன் அப்படின்னா பத்தாம் இடத்துல குரு இருக்கிறார். பத்தாம் இடத்துல குரு இருக்கும்போது நிறைய பேருக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல, தொழில் சார்ந்த விஷயத்துல சில பிரச்சனைகள் இருக்கும். பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, ஈசனார் ஒரு பத்திலே தலோட்டிலே இறந்து உண்டதும், சிவனுக்கே பத்தாம் இடத்துல குரு வரும் பொழுது பிச்சை எடுக்கும் நிலை ஏற்பட்டதாம். அப்ப பத்தாம் இடத்துல குரு இருப்பதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் பாருங்க உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம். அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது, விஆர்எஸ் கொடுக்கக்கூடாது, இடமாற்றத்துக்கு அப்ளை செய்யக்கூடாது, மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. அதே போல் உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப ஒரு ஈடுபாடாக இருக்கணும் பத்தாம் இடத்துல குரு இருக்கிற வரையும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம், அதே போல் பணம் சார்ந்த விஷயத்தில் அதிர்ஷ்டம், உங்கள் அக்கௌண்ட்டில் பாருங்கள் நிறைய பணம் ஏறக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு உத்தியோகமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் மிகப்பெரிய வளர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட காலம் பாருங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு கட்டாயம் வேலை கிடைக்கும். அதே போல் ப்ரொமோஷன் இல்லாதவங்களுக்கு கட்டாயம் பாருங்கள் உயர் பதவிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் உங்களுக்கு ஏறும். உங்கள் ஏரியாவில் சொல்லிக்கிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். நல்ல பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு வசந்த காலம், வாழ்க்கையில் ஒரு பொற்காலம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்லேருந்து ஒரு வருஷம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரையும் பார்க்காத வளர்ச்சியை, பார்க்காத முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு அடித்தளத்தை அமைத்து வைக்கக்கூடிய ஒரு வருடமாக கட்டாயம் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம். இந்த லாபஸ்தானத்தில் குரு உங்களுக்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். யாரெல்லாம் நேர்மையான வழியில் அதே போல் சொந்த உழைப்பில் இருக்கீங்களோ அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இந்த லாபஸ்தானத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குறுக்கு வழியில் போகக்கூடியவங்க, அதாவது நேர்மையற்ற வழியில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாருங்கள் ஒரு சில சிரமங்கள் இருக்கும். அதாவது பேராசையினால் சில கஷ்டங்கள் வரும். ஏன் அப்படின்னா லாபஸ்தானத்தில் குரு வந்து உச்சம் நிலையில் இருப்பார். அவர் வந்து பாதகாதிபதிங்கிறதுனால பேராசையினால் சில சிரமங்கள் வரும். அப்போ பெருசாக ஆசைப்படலாம், ஆனால் அது ரொம்ப உங்களுக்கு பாருங்கள் சிரமங்களை கொடுக்காத அளவுக்கு பார்த்து கொள்ளணும்.
மற்றபடி லாபஸ்தானத்தில் குரு இருப்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் பாருங்க, முக்கியமாக பண வசதி உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய நீண்டகால ஆசைகள்லாம் உங்களுக்கு பூர்த்தியாக போகிறது. ஏன் அப்படின்னா பதினோராம் இடம் தான் நம்முடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம். அப்போ நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்க போதுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம். இன்னும் சொல்ல போனால் நீண்ட காலம் எவ்வளோ பிரச்சனை, அதாவது தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இந்த கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமா அப்படின்னு ஏங்குறவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும். அப்படி ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்னிராசிக்காரர்களுக்கு விளங்கும். கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் பார்க்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க போதுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், அதே போல் நீண்ட காலம் குழந்தையை பாக்கியம் குழந்தைய பாக்கியம், அதே போல் பாருங்கள் உயர் பதவி சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், அதே போல் பணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றங்கள், பதவி சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றங்கள், இப்படி எல்லாவற்றிலுமே ஒரு மாற்றத்தை, ஒரு உயர்வை, ஒரு வளர்ச்சியை கட்டாயம் கன்னிராசிக்காரர்கள் பார்க்க முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு பிறகு. பாருங்க, குரு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலங்கள் ரொம்ப அதிர்ஷ்ட காலங்கள். வாழ்க்கையில் நீங்கள் எதை நோக்கி ஓடுறீங்களோ அது எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமான காலம், ஒரு வளர்ச்சியான காலம் அப்படின்னா குரு லாபஸ்தானத்தில் இருப்பது தான். அதே போல் குரு வீட்டில் சனி இருப்பார். சனியும் பாருங்க கன்னிராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி தான். அப்போ சனிங்கிறது தொழில்காரகன். தொழில் மூலம் மிகப்பெரிய வளர்ச்சி வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் கன்னிராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். புது வேலை கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது கேரண்டியாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும். சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால பாருங்க, ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரே குழப்பமாக இருக்கிற மாதிரி தெரியும், எந்த ஒரு காரியத்திலையும் முடிவெடுக்காத மாதிரி தெரியும். ஆனால் கொஞ்சம் யோசனை பண்ணி திட்டம் போட்டு நீங்கள் அந்த காரியத்தை செஞ்சீங்கன்னா கட்டாயம் வளர்ச்சி ஏற்படும். அதே போல் ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது மிகப்பெரிய வளர்ச்சிங்க. ஏன் அப்படின்னா ஆறாம் இடத்துல பொதுவாக ராகு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் மிகப்பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ராகு பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றில் தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். அப்போ அந்த ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ராகு காரக தொழிலை செய்யக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிடைக்கும். ராகுவோட காரக தொழில் என்ன அப்படின்னா போக்குவரத்து. அதாவது போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடியவங்க, ஒரு வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறக்கூடியவங்க, அதே போல் ஒரு பொருளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறவங்க, வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருளை இறக்குமதி பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டு ஏஜென்சி எடுத்து நடத்துகிறவங்க, அதே போல் பாருங்கள், கரண்ட் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, மருத்துவம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, போட்டோ ஸ்டூடியோ சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, சினிமாவில் நடிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கட்டாயம் கிடைக்குங்க. அப்போ ராகுவோட தொழில் செய்யக்கூடியவங்க அனைவருக்குமே மிகப்பெரிய வளர்ச்சிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்டு. அதே போல் ஒரு சொந்த நாட்டை விட்டு ஒரு வெளிநாட்டில், ஒரு வெளியூரில், வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள், வாழ்க்கையில் இது நாள் வரையும் பார்க்காத வளர்ச்சிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வாழ்க்கையில் ஒரு பொற்காலம், ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கன்னிராசிக்காரர்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு நல்ல தசாபுத்தியும் நடைமுறையில் இருந்தால் இந்த வளர்ச்சி ஒரு மாபெரும் வளர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்போ கன்னிராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்கிறது பாருங்க உண்மை. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு அற்புதமான ஆண்டாக, மிகப்பெரிய வளர்ச்சி ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கட்டாயம் விளங்கும். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு யாருக்காவது ஜாதகம் புதுசாக எழுதணும் அப்படின்னாலும் பாருங்கள், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் எழுதி கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருபையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.